ஹாய் நண்பா, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கடற்கரைக்கு தான் வந்திருக்கிறோம். கடற்கரை ஓரத்தில் வந்து நிறையா பொருட்கள் வந்து கிடக்குது. இந்த இப்போ நான் எடுத்து பார்க்குறேன் பார்த்தீங்களா, இது ஒரு பாசி பூஞ்சை மாதிரி உள்ள செடி, கடல் உள்ள ஆழத்தில் கிடக்கக்கூடிய செடி, கடல் பாசி அந்த மாதிரி அதோட சேர்ந்த ஒரு வகை. கடற்கரைனால அந்த கடற்கரை ஓரத்தில் வந்து நிறையா அபூர்வமான பொருள் வந்து அதிகமாக கிடக்கும். அது ஒரு சிலது நம்ம கண்ணுக்கு தெரியும், ஒரு சிலது நமக்கு தெரியாது. அதில் பெரும்பாலும் இந்த சங்கு, சிப்பி அந்த மாதிரி பொருட்கள் வந்து அதிகமாக அந்த விலைக்கு போகக்கூடிய பொருட்களும் நிறையா கடலில் கிடைக்க தான் செய்யுது. கடற்கரை ஓரமாகவும் கிடக்க தான் செய்யுது. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது கடற்கரை ஓரத்தில் கிடக்கக்கூடிய நிறையா கற்கள். இந்த மாதிரி கையில் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலர் கலராக கிடக்கக்கூடிய கற்கள். ஒவ்வொரு கற்களும் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையாக ஒவ்வொரு கலரில் வந்து இருக்குது. இது வந்து என்னதுன்னா இந்த கனவான்னு சொல்லக்கூடிய ஒரு கனவா மீனோட அதோட எலும்புன்னு சொல்லக்கூடிய அது உள்ளே இருக்கக்கூடியது. இல்லை அந்த நடுப்பகுதி கொஞ்சம் பஞ்சு போல் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இந்த லவ் பேர்ட்ஸுன்னு சொல்லக்கூடிய பறவைகள் வந்து வீட்டில் நிறையா பேர் வளர்ப்பாங்க. அந்த பறவைகளுக்கு உணவாக தீனியாக இது வந்து போடுவாங்க. இந்த வெள்ளையாக இருக்கிற பஞ்சு போல் இருக்கிற அமைப்பு. இது என்னென்னா இந்த கடலில் போடுற வலையில் கட்டி போடுற மிதப்புக்காக போடக்கூடிய பஞ்சு, பஞ்சோட மிதப்பு. அது வந்து நல்லா இது என்னென்னா கடல் உள்ளே கிடக்கக்கூடிய கடல் நண்டு, அதோட ஒரு கால். அது நல்லா திக்காக இருக்குது. கையை கடிச்சா நல்லா கை துண்டாயிரும். அது நல்லா பழசு, அது செத்து போன நண்டோட தோடு, அது உடஞ்சி கையோட வந்துட்டு. இது பார்த்திங்கன்னா செங்கல், முழு செங்கல் அந்த தண்ணி கடல் தண்ணி அரித்து அரித்து அந்த கல்லில் கிடந்து அது அப்படியே வந்து உருண்டை ஷேப்பில் வந்து ஆகி கிடக்கு. எல்லா கல்லுமே அதிகமான கல் வந்து உருண்டை உருண்டையாக தான் இருக்குது. இந்த கல் வந்து சொறி கல் மாதிரி இருக்குது. இந்த பழைய கிணறுலாம் கட்டக்கூடிய சொறிக்கல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த கல் மாதிரி தான் இருக்குது. அதில் ஒரு சில சொறிக்கல் வந்து வெயிட் இல்லாமல் கொஞ்சம் நல்ல வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது இந்த சிப்பி, இந்த முத்துலாம் எடுக்கிற சிப்பியில் உள்ள அந்த தோடு. இது நல்ல தென்னை மரத்தில் உள்ள ஒரு தண்டு, நல்லா தண்ணியில் அரித்து நல்லா இதாயிட்டு நல்லா அரித்து போயிட்டு. இது இந்த மீனோட வீடியோ நான் ஒரு ஷார்ட்ஸில் ஒன்று போட்டிருப்பேன். அந்த நச்சுத்தன்மை உள்ள மீன் அது அதிகமாக இது வந்து தொடையக்கூடாதுன்னு போட்டிருப்பேன். மீன் நல்லா முள் மாதிரியே இருக்கும், முள் தோடு மாதிரி. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கடல் மண்ணரிப்புக்காக கடற்கரை ஓரங்களில் பெரிய பெரிய கருங்கல் போட்டிருக்குறாங்க. அந்த கருங்கல்லோடு சேர்த்து இந்த வலைப்பை மாதிரி சின்ன சின்ன கற்களை மொத்தமாக அப்படி வலைப்பையில் போட்ட மாதிரி போட்டிருக்குறாங்க.
இந்த இது என்னென்னா இது உள்ளே இருக்கிற கடல் பாசி செடியில் உள்ளது தான். இது பெரும்பாலும் எங்கே பார்க்கலான்னா இந்த கலர் மீன் தொட்டி வந்து வீட்டில் வச்சுருப்பாங்க. வளர்க்குற மீன் வீட்டில் வச்சுருப்பாங்க, கண்ணாடி தொட்டியில் வச்சுருப்பாங்க. அதில் வந்து இந்த இதை வந்து அதிகமாக பார்க்கலாம். இதை வந்து அந்த கண்ணாடி மீன் தொட்டிக்காக கடையில் வந்து விற்பாங்க. கண்ணாடி மீன் தொட்டி கடையில் வந்து இது விற்பாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சிப்பி, சிப்பின்னு சொல்லலாம், இல்லை மட்டின்னு சொல்லுவாங்க. மட்டின்னா அது கடற்கரை ஓரங்களில் அந்த கடல் மண்ணில் வந்து பதியும். பதிஞ்சு அதை வந்து கையை வச்சு தோண்டி எடுத்து தூண்டியில் கொழுக்கி போட்டு சின்ன சின்ன மீன்கள் பிடிப்பாங்க. அந்த மாதிரி வகையில் இது ஒன்று. ஆனால் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் அழகுக்காக உள்ளது. இது நிறையா கடற்கரை ஓரத்தில் ஓடி அதை வந்து ஓட்டை போட்டு அதை கீ செயினில் அப்படி தொங்க போட்டு அழகுக்காக வச்சுருப்பாங்க. இது வந்து கருங்கல். கருங்கல்லில் கொஞ்சம் வித்தியாசமானது. இந்த சிலைலாம் செய்யக்கூடிய கருங்கல் மாதிரி கருப்பு கல், நல்ல வெயிட்டாக இருக்குது, ரொம்ப வெயிட்டாக இருக்குது.
We don't deserve to live in cages.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாசி, கடல் பாசி மாதிரி அது அவ்வளோ அந்த கல்லில் வந்து ஒட்டி அப்படியே இருக்குது. அது தண்ணி, கடல் தண்ணி பட பட அதோட ஈரத்தன்மை அப்படியே இருந்து பச்சை பச்சேன்னு இருக்குது. கடல் தண்ணி கொஞ்சம் உள்ளே கடல் உள்ளே போயிட்டுனா அது அவ்வளோ காஞ்சி காய ஆரம்பிச்சிடும், அப்படியே போயிடும். இந்த கல் ரொம்பவே அழகாக இருக்குது, நல்லா உருண்டையாக நல்லா ஜம்முன்னு இந்த தண்ணி பட்டு பட்டு அப்படியே செதுக்குன மாதிரி இருக்குது. உளியை வச்சு செதுக்குனா கூட இந்த மாதிரி உருண்டையாக செதுக்க முடியாது, அந்த மாதிரி இருக்குது. இது இந்த காங்கிரீட்டு கல்லில் உள்ளது. அதில் கருங்கல் எல்லாமே ஜாயிண்டாக இருக்குது. 1.5 இன்ச்சு கல் எல்லாமே ஜாயிண்டாக இருக்குது.
Keep an open mind, but I know the risk of losing myself by trying to fail it so many.
சங்கில் பார்த்திங்கன்னா வலம்புரி சங்கு, இடம்புரி சங்குன்னு ரெண்டு வகை உண்டு. அதில் வந்து இடம்புரி சங்கு வந்து அதிகமான ரேட்டுக்கு வந்து போகாது. ஆனால் அதுவும் விலைக்கு எடுப்பாங்க. அது அடிபடாமல் இருந்துச்சுன்னா நல்ல ரேட்டுக்கு போகும். ஆனால் வலம்புரி சங்கு வந்து ரொம்பவே அதிகமான ரேட்டுக்கு போகக்கூடியது. இந்த கல்லை பார்த்திங்களா எப்படி உருண்டையாக ஜம்முன்னு இருக்கா. இது நல்லா அம்மியில் வச்சு ஏதாவது மூலிகை ஜாமான் வச்சு அரைக்கணுன்னாலும் அந்த கல்லை கூட வச்சுக்கலாம். இல்லை மேடை இதில் டேபிளில் கூட வெயிட்டுக்கு இடங்கல் மாதிரி அப்படி வச்சுக்கலாம். பேப்பர் கீப்பர் பறக்காமல் இருக்கிறதுக்கு நல்லா உருண்டையாக இருக்குது.
இது எந்த இடம், நம்ம இருக்கிற இடம் எங்கன்னா அந்த திருச்செந்தூர் கோயில் கோபுரம் தெரியுதா? கோயிலோட கோபுர வேலைகள் எல்லாமே முடிஞ்சிட்டு ஜம்முன்னு இருக்குது. நல்லா அழகாக இருக்குது. முருகர் கோயிலோட கோபுரம் அழகாக தெரியுது. இது வந்து வள்ளி குகைக்கு பின்னாடி இடம். இந்த பகுதியில் வந்து அதிகமாக இந்த தூண்டிலாம் போடுவாங்க. மீன் பிடிக்கிற தூண்டிலாம் அதிகமாக போடுவாங்க. நல்லா பெரிய பெரிய மீன்கள்லாம் அந்த சைடு கொஞ்சம் நல்லா கடிக்கும், நல்லா அமுடும். இது வந்து கருங்கல் வந்து உடஞ்சி கிடக்கு, கற்கண்டு மாதிரி கிடக்கு, டைமண்ட் பீஸ் மாதிரி. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது எப்படி அழகாக இருக்கா, வளம் மாதிரி. இது அந்த கடல் பாசி இதுக்கு உள்ளது தான், கடல் செடிகள் உள்ளது. இதை வச்சு அப்படியே திருச்செந்தூர் கோபுரத்தை பார்க்கும்போது நல்லா அழகாக இருக்குது.
I want if you will be just one more night.
வலம்புரி இடம்புரி சங்கு மாதிரியே கடற்கரை ஓரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சங்கு வகை வந்து எடுப்பாங்க. அது வந்து கொஞ்சம் கீழ்ப்பக்கம் வந்து தட்டையாக இருக்கும், அது தரையில் வச்சுக்கிற மாதிரி வித்தியாசமாக இருக்கும். அந்த சங்கு வந்து கரை ஓரத்துலோடி சிலது கரையில் ஒதுங்கி கிடக்கும். அதை அந்த கடற்கரை ஓரமாக இருக்கிறவங்க அதை எடுத்து அதை நல்லா ஒரு சில கெமிக்கல் வச்சுருப்பாங்க. இல்லைன்னா அது கடற்கரை மண்ணை வச்சு ராவி பூசி அதை அந்த இடத்துலையே எடுத்து அந்த இடத்துலையே அங்கனோடி வர்ற பக்தர்கள் அங்கனோடி உள்ள ஆட்களுக்கு வந்து அவங்க ஒரு குறிப்பிட்ட ரேட்டை போட்டு விற்றுருவாங்க. அப்படியே ஒவ்வொரு கல்லாக எடுத்து எடுத்து பார்த்தோம். ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு கலராக ஒவ்வொரு வித்தியாசமாக இருந்துச்சு. இது ஒரு பாட்டிலு, என்ன பாட்டில்னு தெரியல. இந்தா இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு மாதிரி சின்ன சின்னதாக ஒரு உருண்டை உருண்டையாக இருக்குல்ல, இது என்னன்னு தானே பார்க்கிங்க. இது எல்லாமே இந்த வந்து கடலில் இருக்க கடற்கரை ஓரத்தில் இருக்க நண்டு அந்த மண்ணை எல்லாத்தையுமே அப்படியே வாயில் கடிச்சு கடிச்சு சின்ன சின்னதாக உருண்டை மாதிரி பிடிச்சி அப்படியே ஒரு திட்டு மாதிரி அப்படி பண்ணி வச்சிருக்கு. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.